Ohm Saravana Bhava channel வாயிலாக உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைய பதிவு சனி பகவானின் வக்ர பெயர்ச்சி பலன்கள். சனி பகவான் இப்போ மீனமனையில் அமர்ந்திருக்கார். அதாவது கால சக்கரத்தினுடைய 12வது வீட்டில் சனி பகவான் வக்ர நிலை அடைகிறார். எப்போது அடைகிறார் அப்படின்னா 13/7/2025 27/11/2025 வரை, அதாவது இந்த 138 நாட்கள் வக்ர நிலையில் அமர்ந்து பலனை தரப்போகிறார். வக்ரம் அப்படின்னா என்ன சார்? வக்ரம் அப்படிங்கிறது தன்னுடைய இயல்புக்கு மாறிய தன்மை. இதுவரை சனி பகவான் உங்களுக்கு கெடுதல்களை செய்து கொண்டிருந்தார்னா இப்போ நல்லது, பாசிட்டிவை கொடுக்க போகிறது அப்படின்னு அர்த்தம். ஸோ இந்த வக்ர பலன்களை 12 ராசிகளுக்கும் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். அதற்கு முன்னால் நம்முடைய சேனலை நீங்கள் ஃபஸ்ட்டு டைம் பார்ப்பவர்கள் என்றால் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. தனுசு ராசி அன்பர்களே, சனி பகவானின் வக்ர காலம் 138 நாட்கள் என்ன பலன் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கும் பொழுது, அதுவும் குறிப்பாக 13/7/2025 3/10/2025 வரை இந்த 83 நாட்கள் சனி பகவான் தன்னுடைய சொந்த நட்சத்திரமாக இருக்கக்கூடிய உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிரயாணம் பண்றார். அதே போல 4/10/2025 27/11/2025 வரை இந்த 55 நாட்கள் உங்களுடைய ராசிநாதனான குருவின் நட்சத்திரத்தில் இந்த சனி பகவான் வக்ரமாக பயணம் பண்றார். ஸோ அப்படி பயணம் பண்ணும்போது என்ன பலனுங்கிறதா டீட்டெயிலாக பார்க்கும் பொழுது, நிச்சயமா சனி பகவான் இந்த தனுசு ராசி என்பவர்களுக்கு யாரு அப்படின்னா இரண்டுக்குரியவன், தனத்தை கொடுக்கக்கூடியவன், குடும்பத்தை அமைத்து கொடுக்கக்கூடியவன், வாக்குஸ்தானத்தின் அதிபதி அந்த சனி பகவான். அதே சமயத்தில் உங்களுடைய முயற்சி ஸ்தானத்தின் அதிபதியும் அந்த சனி பகவான். இப்ப எங்க உட்கார்ந்திருக்கார்? 4ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய சுகஸ்தானத்தில் அமர்ந்து கொண்டு இப்ப வக்ரமாக அமர்ந்து பலனை தரப்போகிறார். அப்போ இதுவரைக்கும் குடும்பாதிபதி 4 போய் உட்கார்ந்திருக்கார். அப்போ தனம் சார்ந்த விஷயத்தில் இருந்து வந்த பிரச்சனைகள் நீங்க போகிறது. என சனி வக்ரமாகிறார், தன்னுடைய இயல்புக்கு மாறிய தன்மையை கொடுக்க போகிறார். இதுவரைக்கும் தனத்தில் பிரச்சனை இருக்குன்னா இப்ப பிரச்சனை இல்லாமல் சரி செய்ய போகிறார். அப்போ பண பிரச்சனை சரியாக போகிறது. குடும்பத்தில் ஏற்கனவே ஒரு பிரச்சனையோடு அனுபவித்துக் கொண்டிருக்கக்கூடிய தனுசு ராசி என்பவர்கள் அந்த குடும்ப பிரச்சனை இப்போ முடிவுக்கு வரப்போகிறது.
அப்போ குடும்ப உறுப்பினர்கள் ஒன்றிணைந்து ஒரு சிறிய ஒரு நல்ல விஷயத்தை செய்ய போறீங்க அப்படிங்கிறத நம்ம சொல்லலாம். அப்போ இழுத்தடித்து கொண்டிருந்த விஷயங்கள், மந்தமாக மெதுவாக நடந்து கொண்டிருந்த சில விஷயங்கள் இப்போ சுறுசுறுப்புடன் செயல்பட ஆரம்பிக்கிறது அப்படின்னு சொல்லுவேன். ஏன்னா சனியன்னாலே மந்தன், சனியன்னாலே மெதுவா டல்லா சோம்பேறித்தனமாக இருக்கக்கூடிய ஒரு கிரகம் அல்லவா? அந்த சனி இப்போ வக்ரம் அடையும் போது அந்த டல்னஸ் எல்லாம் போயிருது. சுறுசுறுப்பாக செயல்படக்கூடிய தன்மை, கடந்த காலத்தில் எதையெல்லாம் செய்ய முடியாமல் இருந்தீர்களோ அதையெல்லாம் எடுத்து செய்து வெற்றி பெறக்கூடிய ஒரு நல்ல காலகட்டமாக இந்த சனியினுடைய வக்ர காலம் இந்த தனுசு ராசி என்பவர்களுக்கு நிச்சயமாக அமையும். இதில் எந்தவித மாற்று கருத்தும் இல்லை. பணம் எங்கே ஒரு இடத்துல லாக் ஆயிருந்தேன்னா இந்த காலகட்டம் பணம் அது அந்த லாக்கில் இருந்து அப்படியே வெளியில வந்துடும், விடுதலை பெற்றுவிடும். பணம் திரும்பி வரக்கூடிய சந்தர்ப்பங்களை உருவாக்கும். மூன்றாம் அதிபதி தான் அந்த சனி பகவான். உங்களுடைய முயற்சி வெற்றி பெறல, முயற்சி தடைக்கல்லாக இருக்கு. இன்னைக்கு செய்யலான்னு நினைக்கிற விஷயங்கள் இன்னைக்கு செய்யல, பின்னாடி செஞ்சுக்கலாம் அப்படிங்கிற நினைப்புகள், அல்லது ஒரு 3 மாதங்களாக செய்ய முடியாதவை அப்படியே தள்ளி போட்ட இந்த விஷயங்கள் இப்போ இந்த வக்ர காலத்தில் எடுத்து அதை நடத்தி வெற்றி பெறக்கூடிய ஒரு காலகட்டம். முயற்சிகள் பலிதமாகும். சகோதர சகோதரி வகையில் இருந்து வந்த பிணக்குகள் சரி செய்யக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்கும். டிராவல் இருக்கு. வியாபாரத்தில் இருந்து வந்த வியாபாரம் டல்லா இருந்த நிகழ்வுகள் எல்லாமே இப்போ அப்படியே ஸ்பீடு எடுக்கும். அதாவது நிற்கிற இடம் இல்லாமல் ஓடக்கூடிய தன்மையை ஒரு சில தனுசு ராசி என்பவர்களுக்கு நிச்சயமாக ஏற்படுத்தும். இதில் எந்த மாற்று கருத்துங்கிறது கிடையாது. இப்ப 4ஆம் இடத்தில் உட்கார்ந்திருக்கார், சுகஸ்தானத்தில் உட்கார்ந்திருந்தார், சுகத்தை கெடுத்து கொண்டிருந்தது. சனி எங்க இருக்காரோ அங்க ஏதோ ஒரு தொந்தரவு, ஏன்னா சனிங்கிறது ஒரு பாவ கிரகம் அல்லவா? அப்போ பண விஷயங்கள்ல ஓகே, ஏதோ ஒன்று உங்களுக்கு தனத்தை கொடுக்கக்கூடியவனே சனி பகவான் தான். ஆனா இந்த எந்த விஷயத்துல, அதாவது உங்களுடைய அகம் சார்ந்த விஷயத்துல, அதாவது உயிர் சம்பந்தப்பட்ட விஷயத்துல தாய்க்கு சில தொந்தரவுகளை கொடுத்து கொண்டிருந்ததுன்னு சொல்லுவேன். அகம் சார்ந்த விஷயங்கள். அப்போ உயிர் சம்பந்தப்பட்ட விஷயத்துல, உணர்வுகள் சம்பந்தப்பட்ட விஷயத்துல ஒரு தொந்தரவு இருக்கக்கூடிய இந்த தனுசு ராசி என்பவர்களுக்கு அது சரியாகும். அதாவது அம்மாவனுடைய ஹெல்த் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், அம்மாவோட சண்டை போட்டு கொண்டிருந்த விஷயங்கள், அம்மாவோட கருத்து வேறுபாடாக இருந்த இந்த விஷயங்கள் இப்ப சரி செய்யும்னு அர்த்தம்.
வீடு அமைக்கல, வீடு அமைக்க முடியல, தடையாக இருந்தது, பிரச்சனையாக இருந்தது, வீட்டை தேடிட்டே இருக்கிறேன், எந்த லொக்கேஷனுங்கிறத ஐடென்டிஃபை பண்ண முடியல, அல்லது வீடு அமைப்பதற்கான தடைகளை கொடுத்து கொண்டு இருந்ததுன்னா இப்போ விரைவாக முடிவெடுப்பீங்க. இந்த இடத்துல தான் கட்ட போகிறோம், இந்த இடத்துல தான் வாங்க போகிறோம் என்கின்ற தன்மைக்கு அந்த மனசு போகக்கூடிய தன்மைங்கிறது இருக்கும். அதாவது ஸ்ட்ராங் டிசிஷன் எடுக்கக்கூடிய தன்மைகளை இந்த தனுசு ராசி என்பவர்களுக்கு நிச்சயமாக ஏற்படுத்தும். நிறைய பேர் பார்த்தீங்கன்னா கடன் விஷயத்தில் சில தொந்தரவுகள் அனுபவித்து இருந்திருப்பீங்க. ஏன்னா 4ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய சனி பகவான் தனது 3ஆம் பார்வையாக 6ஆம் இடத்தை பார்க்குது. கடனை கட்டிவிடலாம் என்கின்ற எண்ண ஓட்டங்கள், எதிர்ப்பு, பகை, வம்பு, வழக்கு, கோர்ட்டு கேஸ் சம்பந்தப்பட்ட நிகழ்வில் இருக்கின்றவர்கள் அதை எடுத்து அதை முடிச்சிடலாம், அதை க்ளோஸ் பண்ணிடலாம் அப்படிங்கிற எண்ண ஓட்டங்களை தரக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த 138 நாட்கள் இந்த வக்ர காலம் அமையும். ஸோ இந்த காலகட்டத்தில் வழிகள் இருக்கக்கூடிய விஷயங்கள் உங்களுக்கு ஒரு வழி கொடுத்து கொண்டிருக்கு, ஒரு சோதனை இருக்கு, ஒரு கஷ்டமான தன்மையில் இருக்கு, அதெல்லாம் விடுதலை பெறக்கூடிய அமைப்புகளை உருவாக்கும். வேலையில சிக்கல்களை உருவாக்கி கொண்டிருந்த உங்களுக்கு, ஏன்னா 6ஆம் இடத்தை பார்க்கிறார் அல்லவா, அப்போ 6ஆம் இடம் என்பது வேலை அல்லவா, அப்போ வேலையில சிக்கல்களை கொடுத்து கொண்டிருக்கக்கூடிய தனுசு ராசி என்பவர்கள் அந்த சிக்கலிருந்து விடுதலை பெறக்கூடிய அமைப்பை உருவாக்கும். அப்போ வேலை கிடைத்து விடும் அப்படின்னு சொல்றேன். வேலைக்காக அப்ளை பண்ணி காத்து கொண்டிருக்கக்கூடிய தனுசு ராசி என்பவர்களுக்கு இந்த 13/7/2025 அப்புறம் திடீரென்று நல்ல வேலை கிடைக்கும். வேலை மாற்றத்துக்கான அறிகுறி இருக்கின்றவர்கள் மாறிக்கலாம். இடமாற்றம், ப்ரமோஷன், இந்த மாதிரியான விஷயங்களும் சிறப்பு பெறக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த தனுசுக்கு நிச்சயமாக அமையும். இதில் எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது. இந்த சனி பகவான் 4ஆம் இடத்திலிருந்து 10ஆம் பார்வையாக உங்களோட ராசியை பார்க்கிறார். நிறைய பேர் கன்ஃபியூஷன் இருக்கும், பிடிவாத தன்மை, தான் நினைச்சது செயல்படுத்தணுங்கிற பிடிவாதம் அப்படிங்கிற ஒரு குணம் இருந்தது பார்த்தீங்களா, அந்த குணம் இப்போ அது நீக்கப்படும். தடைகள், தாமதங்கள், அதாவது என்ன சொல்றது, தலைவலியாக இருக்கு, ஒரு டிசிஷன் எடுக்க முடியல, ஒரு மாதிரி ஹெல்த்தில் தலைவலி அதிகமாக கொடுத்துட்ருக்கு, நான் காலையில் எந்திரிச்சாலும் டல்லாக இருக்குது, ஒரு சோம்பேறித்தனமாக இருக்குது, இதெல்லாம் அப்படியே மாறிடும். ஏன்னா லக்னத்தை பார்த்து கெடுத்துட்டு இருந்தார் அல்லவா, அது அப்படியே மாறி போகும் அப்படின்னு சொல்லுவேன்.
அடுத்து பாருங்க, சனி சமசப்தம் 10ஆம் இடம். 10ஆம் இடத்தை பார்த்து கெடுத்துட்டு இருந்தார். 10 என்பது என்ன? தொழில். தொழில் சீராக இல்லை, தொழிலில் சில சங்கடங்கள் இருந்தது, புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்கவில்லை, நான் வெளிநாட்டு ஒப்பந்தங்களை எதிர்பார்க்கிறேன், பட் அது நடக்கலை. தான் தொழிலுக்காக தான் எடுக்கக்கூடிய முயற்சிகள் பலிதம் ஆகலை என்று நினைத்து கொண்டு அதில் ஒரு ஆதங்கத்தை ஏற்படுத்தி கொண்டிருக்கக்கூடிய இந்த தனுசுக்கு இப்போ அது நல்லபடியாக நடக்கும். இந்த வக்ர காலத்தில் சுறுசுறுப்பாவீங்க. டிசிஷன் மேக்கிங்கில் இருந்து வந்த குளறுபடிகள் சரியாகும். நல்ல நல்ல தொழிலாளர்கள் உங்களுக்கு கிடைக்க பெறுவார்கள். நல்ல தொழிலாளர் கிடைப்பாங்க. உங்களுடைய அட்மினிஸ்ட்ரேஷன் ஸ்கில் நல்லா இருக்கும். எந்த இடத்தில் எதை செய்யணும் என்கின்ற அந்த அறிவு, அந்த புத்திசாலித்தனம் மெருகேற்றக்கூடிய ஒரு காலகட்டமாக நிச்சயமாக அமையும். வெளிநாடு, வெளிநாட்டு தொடர்புகள், அதற்கு நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகள், வெளிநாட்டில் போய் வேலை பார்க்கக்கூடிய அமைப்புகள், கடல் கடந்து செல்லக்கூடிய அமைப்புகள், ஸ்டேட்லிருந்து சென்ட்ரல் சார்ந்த விஷயங்கள், அதே சமயத்தில் கவர்மெண்ட் சம்பந்தப்பட்ட விஷயத்திலும் நல்லது நடக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த தனுசுக்கு அமையும் என்று சொன்னால் அது மிகையாகாது. இப்ப சொன்னது கோச்சார ரீதியாக சனி பகவானின் வக்ர பெயர்ச்சி பலன்கள். சனி பகவான் உங்க ஜாதகத்தில் எப்படி இருக்கார் அப்படின்னு பாருங்க. ஆட்சி பலத்தோட ஸ்ட்ராங்கா இருக்காரா, இல்ல உச்ச பலத்தோட இருக்காரா, இல்ல வர்க்கோத்தம பலம் பெற்று வலிமையாக இருக்கிறாரா, பாவ கிரகங்களின் தொடர்பில் இருக்கிறாரா, இல்ல உங்க ஜாதகத்திலேயே சனி வக்ர நிலையில் இருக்காரா, இல்ல 6, 8, 12 அதிபதிகளினுடைய கனெக்டிவிட்டியில் இருக்காரா, அல்லது இந்த சனி பகவான் சுப கிரகங்களினுடைய தொடர்பில் இருக்காரா என்பதை பொறுத்து அதன் பலன் வேறுபடும் என்பதையும் ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். ஒரு துல்லிய பலன் வேணும், ஒரு பர்சனல் கன்சல்டேஷன் எடுத்துக்கணும் என்று விருப்பப்படக்கூடிய அன்பர்கள் டிஸ்பிளே தெரியக்கூடிய நம்பருக்கு வாட்ஸ்அப் மூலியமாகவோ ஃபோன் கால் மூலியமாகவோ தொடர்பு கொண்டு நேரடியாகவோ அல்லது ஆன்லைன் மூலமாகவோ கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம். நம்முடைய அலுவலகம் கோயம்புத்தூரில் அமைந்துள்ளது. அதாவது கோயம்புத்தூரிலிருந்து மேட்டுப்பாளையம் செல்லும் வழியில் வெள்ளக்கிணர் பிரிவு பக்கத்தில் அன்னபூர்ணா ஹோட்டலுக்கு அருகில் அமைந்துள்ளது. பிரியர் அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு நேரடியாக கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம். நிச்சயமாக இந்த பதிவு ஏதாவது ஒரு ரூபத்தில் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குங்கிறதுல எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது. நம்ம சேனலை நீங்கள் ஃபஸ்ட்டு டைம் பார்ப்பவர்கள் என்றால் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டன் மற்றும் ஆல் நோட்டிஃபிகேஷனை கிளிக் பண்ணும்போது நான் போடக்கூடிய அடுத்தடுத்த பதிவுகள் உங்களுடைய நோட்டிஃபிகேஷனில் வந்து சேரும். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அஸ்ட்ராலஜர் டாக்டர் சதீஷ்.